தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் மக்கள் போராளி டாக்டர் வண்ணை A.
இல்லை இல்லை, இந்திரா காந்தி தான் வரணும், இந்திரா காந்திக்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தியை வந்து பல துன்பத்தை வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா காமராஜர்.
ரவி நிறுவனர், மாநிலதலைவர் அவர்கள் கர்ம வீரர் காமராசர் அவர்களின் பிறந்த நாளில் முதலமைச்சரின் நினைவலைகள்.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து முசாபிரில் உள்ள தூக்கி போட்டதே அதே இந்திரா காந்தி தான் கஷ்டப்பட்டதெல்லாம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து காங்கிரஸை பிரிக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து அந்த காலத்திலேயே பிரிக்க வேண்டியது, சிண்டிகேட் காங்கிரஸ்னு ஒன்று பிரியுது. அதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்திரா காந்தி. இந்திரா காங்கிரஸ்னு ஒன்றும் இல்லை, ஐ காங்கிரஸ்னு அப்போ சொல்லுவாங்க, அதுக்கு பேர் தான் இந்திரா காங்கிரஸ். சிண்டிகேட் காங்கிரஸ் இவங்க ரெண்டாக பிரிகிறாங்க. ஆனால் இந்திரா காங்கிரஸ் ஜெயிக்குது, இவர் தோக்குறாரு. காலத்தினுடைய மாற்றங்கள். இன்றைக்கி வந்து பல இடங்களில் வந்து சாராய கடையை திறந்து அமோகமான விற்பனை, கோடிக்கணக்கான வருமானம் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அன்னைக்கு 5 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளியை திறந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடங்கள்லையும் 5 கிலோமீட்டருக்கு ஒரு தூரத்தில் பள்ளிகளை திறந்தவர் வந்து காமராஜர். படின்னு சொன்னவர் காமராஜர், குடின்னு சொன்னது திராவிட கழகம். திராவிட கழகங்கள்னு சொல்லும்போது அது அதிமுகவாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம். கழகங்கள் வந்து இன்னைக்கு கெடுத்து குட்டி சவராக்கி மக்களை மோசமாக்கிட்டாங்க. இன்னைக்கு தமிழகம் வந்து இந்தியாவினுடைய ஒரு முதன்மையான ஒரு மாநிலம், இந்தியாவினுடைய ஒரு முதன்மையான மாநிலம். மகாராஷ்டிரான்னு சொல்லுவாங்க, மும்பை கிடையாது, தமிழ்நாடு தான் முதன்மையான மாநிலம். இந்த முதன்மையான மாநிலம் உருவாவதற்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் உருவாக்கினார், ஜெயலலிதா உருவாக்குனாங்க, அவர் உருவாக்குனாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அஸ்திவாரத்தை உருவாக்குனவர் யார்? காமராஜர். அவர் ஏற்படுத்திய தொழிற்சாலைகள், அணைகள், நீர்ப்பாசன திட்டம், கல்வி. அன்னைக்கு படித்ததுனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு ஒரு மிகச்சிறிய ஒரு அறிவாளியான ஒரு பூமியாக மாறி இருக்குன்னு சொன்னால் அது காமராஜர் போட்ட முயற்சி. அவர் வந்து 50 கோடி ரூபாயில் ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டை போட்டார். 50 கோடியில். இன்றைக்கி பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு, லட்சம் கோடியில் அவன் சொத்து சேர்த்து வச்சிருக்கான். ஆனால் வெறும் 50 கோடியில் ஒரு ஏழை பங்காளர்களாக இருக்கக்கூடிய ஒரு கக்கன்ஜி போன்றவர்களெல்லாம் வச்சுக்கிட்டு வெறும் 8 பேர் தான் அவருடைய அமைச்சர்கள் இருந்தாங்க. அந்த 8 அமைச்சர்களை வச்சுக்கிட்டு தான் தமிழ்நாட்டையே ஆண்டார். இப்போ சார் சொன்னாருங்களா, இப்போ இன்சூரன்ஸ்லேருந்து நமக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் இன்றைக்கி இருக்குது, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து அவர் கொடுத்தது தான். அவர் ஒவ்வொரு முறையும் வந்து இன்றைக்கி சொன்னார், இப்போ நம்ம டி நகர் போனீங்கன்னா அவருடைய நினைவு இல்லை, அந்த நினைவு இல்லத்துக்குள்ளே எத்தனை பேர் போனீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், சென்னையில் இருக்கிறோம், யாரும் போய் அதை பார்க்க மாட்டோம். அண்ணா சமாதியை போய் பார்ப்போம், ஜெயலலிதா சமாதியை போய் பார்ப்போம். ஏன்னா ஆடம்பரம், பீச்சுக்கு போனால் சுண்டல் சாப்பிட்டுக்கினே அப்படி போய் வாக்கிங் போயிட்டு அந்த சமாதியை போய் பார்த்துட்டு வந்துடலாம். நான் அதுக்கு குறை சொல்கிறதுக்காக சொல்ல, இவங்க இந்த திராவிட கட்சியில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால்,